என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் யாரிடமும் தெரிந்தும் தெரியாமல் கூட இந்த மூன்று பொருட்களை வாங்காதீர்கள். இந்த மூன்று பொருட்களை நீங்கள் வாங்குறதன் மூலம் உங்கள் வீட்டில் பண கஷ்டங்கள், பண வரவுல தடைகள் ஏற்படும். சரி, அந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. வீட்டில் மிக முக்கியமான கஷ்டம் அப்படின்னா பண கஷ்டம்தான். சில வீட்டில் செல்வம் தங்கும், நிலைத்திருக்கும். சில வீட்டில் என்னதான் சம்பாதித்தாலும் சரி, எவ்வளோதான் உழைச்சாலும் சரி, அந்த பணம் வந்து ஏதாவது ஒரு வகையில் விரயமாயிட்டே இருக்கும். இல்லைன்னா பணம் வரதுலேயே ஏதாவது ஒரு பிரச்சனைகள், தடைகள்னு இப்படி மாறி மாறி வந்துட்டு இருக்கும். இதுக்கு பல காரணங்கள் நம்ம சொல்லலாம். சின்ன சின்ன தவறுகள் தான் நம்மளுக்கு ஒரு சின்ன பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அதனால நம்ம தெரிந்தும் சரி தெரியாமலும் சரி நம்ம இந்த மாதிரி விஷயங்களை செய்கிறத நம்ம வந்து ஸ்டாப் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில உண்டு பண்ணும். சரிங்க, வீட்டில் பண வரவு வரணும் அப்படின்னா அந்த விஷயங்கள்ல வந்து எந்த தடைகளும் வரக்கூடாது, எங்களுடைய வீட்டில் செல்வம் நிலைத்திருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமி தாயாருடைய அருள் நமக்கு பரிபூரணமாக இருக்கணும். நம்ம வீட்டில் அப்போதான் செல்வம் தங்கும். நம்ம உழைக்கிற உழைப்பாக்கான காசு வந்து நம்ம கிட்ட தங்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். எவ்வளோதான் உழைத்தாலும் சரி அந்த காசு, அந்த பணம் வந்து நம்ம கிட்ட தங்குதா அப்படிங்கிறது தான் நிறைய பேருக்கு வந்து அது தங்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதற்கு பலவிதமான காரணங்கள் உண்டு. அதில் இந்த ஒரு காரணமும் கண்டிப்பாக உண்டு. இந்த மாதிரி வந்து நம்ம யார்கிட்ட எந்த பொருட்கள் வாங்குறதாக இருந்தாலும் சரி கொஞ்சம் நம்ம தெரிஞ்சு நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாங்க வேண்டும். தெரியாமல் செய்கிற சில விஷயங்கள் தான் நம்ம வாழ்க்கையில வந்து சில சில பாதிப்பை ஏற்படுத்துகிறது. சரி, இப்போ அந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துடலாம். முதல் பொருள் என்ன அப்படின்னா சர்க்கரை தாங்க. அதாவது நம்ம சர்க்கரை என்ன பண்றோம் அப்படின்னா இலவசமாக தந்தாலும் சரி, அல்லது வந்து வேற யாராவது உங்களுடைய சொந்தக்காரர்களோ இல்லை அம்மா வீட்டில இருந்து நம்ம வாங்கினாலும் சரி, நம்ம வந்து வாங்க வேண்டாம். அந்த சர்க்கரை அப்படிங்கிறத வந்து நம்ம காசு கொடுத்து, ஏன்னா வெள்ளை நிற பொருள் அப்படின்னாலே அது மகாலட்சுமி தேவியும் சுக்கிர பகவானுக்கும் உரிய பொருள். அதனால அதை நம்ம காசு கொடுத்து வாங்கும்போது தான் நம்மளுடைய வீட்டில் வந்து செல்வ வளமும் வந்து அதிகரிக்கும். அதனால நம்ம இலவசமாக வாங்குறதை விட நம்ம காசு கொடுத்து வாங்குறது தான் அதற்கு சிறப்பான ஒரு பலனை நமக்கு கொடுக்கும். இரண்டாவது என்ன பொருள் அப்படின்னா, இது எல்லோருக்கும் சிலருக்கு தெரிந்திருக்கும், கண்டிப்பாக எண்ணெய். அது வந்து எந்த எண்ணெயாக இருந்தாலும் சரி, தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய், இந்த மாதிரி எந்த ஆயிலாக இருந்தாலும் சரி, எங்கள் வீட்டிலேருந்து கொடுத்துருக்காங்க இல்லை சொந்தக்காரங்க கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே இலவசமாக வாங்க வேண்டாம். காசு கொடுத்து நீங்கள் வாங்கிக்கோங்க. யார்கிட்டனாலும் சரி காசு கொடுத்து வாங்கினா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இலவசமாக வாங்கி கொண்டு வந்து வீட்டில் வைக்கிறது வந்து நமக்கு சில நெகட்டிவான ஒரு வைப்பை வந்து ஏற்படுத்தும். அதனால் நம்ம வந்து இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே நம்ம வந்து கடுகு, எண்ணெய் இதெல்லாமே நம்ம காசு கொடுத்து வாங்குறதா ரொம்பவே நல்லது. மூன்றாவது பொருள் என்ன அப்படின்னா இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள். இரும்பு கடாயாக இருக்கட்டும், இரும்பு பாத்திரமாக இருக்கட்டும், இந்த மாதிரி இலவசமாக யாராவது கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வந்து வாங்குறத நம்ம தவிர்த்துக்கலாம். நீங்களாக என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வெளியில் செல்லும்போது நீங்கள் வாங்கிக்கலாம் காசு கொடுத்து. மற்றபடி யாராவது கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வீட்டுக்கு கொண்டு வரதை நீங்கள் வந்து தவிர்த்துக்கலாம். இந்த மாதிரி இரும்பு சம்மந்தப்பட்ட பொருட்களையும் நம்ம பூஜையில் வந்து பயன்படுத்துறதையும் நம்ம தவிர்த்துக்கலாம். பொருட்கள் எல்லாமே செவ்வாய் வெள்ளி டைமில் யாராவது கொடுத்தாலும் நீங்கள் வந்து வாங்கிடாதீங்க. இனிமேலாவது இதை வந்து தெரிஞ்சு நீங்கள் வந்து எந்தெந்த பொருட்கள் நம்ம வாங்கலாம் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம செஞ்சோம் அப்படின்னா தான் கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமி தேவியுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அதனால் நம்ம செய்கிற சின்ன சின்ன மிஸ்டேக்ஸை நம்ம திருத்திக்கிட்டாலே நம்ம போதும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல். நன்றி நண்பர்களே.